அனைத்து சிக்கல்களுக்கும் ஒரே வைத்தியம். குட்டிக்கதை. அப்பாவிடம் எல்லாவற்றுக்குமே ஒரே வைத்தியம்தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு பெரிய வியாதியாக இருந்தாலும் அவர் இதைத்தான் சொல்லுவார். இதை மட்டும்தான் சொல்லுவார். தலகாணி இல்லாம வெறும் தரையில படு, சரியாகிடும். உலகின் அத்தனை வலிகளுக்கும் சர்வலோக நிவாரணி இந்த ஒன்றை தவிர வேறெதுவும் இல்லை என்பது அவரின் ஆணித்தரமான நம்பிக்கை. இதன் விசித்திரம் என்னவெனில், உடம்பிற்கு மட்டுமல்ல மனதிற்குமான வைத்தியமாகவும் அவர் இதைத்தான் பரிந்துரைப்பார். மனைவியை இழந்த எதிர்வீட்டு முதியவரின் புலம்பலுக்கு வெறும் தரையில படுங்க, பாரம் குறையும் என்று ஜஸ்ட் லைக் that என்று அவர் சொல்லிக் கொண்டிருந்த போதுதான் இதை கவனிக்க ஆரம்பித்ததாக ஞாபகம். பின்னொரு நாளில் கடன் தொல்லையென விரக்தியாய் புலம்பிய உறவினனுக்கு, வேலை பழுவென எரிந்து விழுந்த நண்பனுக்கு என பட்டியல் சன்னமாய் நீளும். பின் எப்போதாவது தலகாணி வேண்டா இந்துமா, கொஞ்ச நேரம் இப்படி படுத்துக்கிறேன், அம்மா கிட்ட டீ போட சொல்லு என்றபடி படுத்துக்கொள்வார். ஏதோ புரிந்தது போல் இருக்கும். முதுகு வலி தலைவலிக்கு பரவாயில்ல, மனசு பாரத்துக்கு கூடவா? வேடிக்கையா இல்லையாப்பா? ஆர்வம் தாங்காமல் கேட்டதும் அவரிடமிருந்து மிக நிதானமாக பதில் வந்தது. தலைக்கு ஆதரவா எதையாவது தேடும்போதுதான் மனசு பலவீனப்படும். யாராவது தொட்டு ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்களான்னு, யாராவது ஆறுதலா கோதிவிட மாட்டாங்களான்னு, யாராவது அல்றதுக்கு மடி தர மாட்டாங்களான்னு, யாராவது நான் இருக்கேன்னு சாஞ்சிக்க மாட்டாங்களான்னு மனசு ஏங்கி கிடக்கும். எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் தள்ளி வச்சுட்டு வெறும் தரையில நிராதரவா அனாதையா தலைய, அதாவது மனசை கொஞ்ச நேரம் வச்சுப்பாரு. அடுத்து என்னன்னு யோசிக்க தோணும். எப்படி வெளியில வரலாம்னு சிந்தனை ஓடும். சரி, ரொம்ப நேரம் ஆச்சுன்னு எழுந்து போக, அதாவது கடந்து போக தோணும். தலகாணிங்கிறது வெறும் பஞ்சு மட்டுமல்ல, நம்ம பலவீனப்படுத்துகிற வஸ்துவும் கூட. உடம்பை மட்டுமல்ல, மனசையும் காப்பாத்திக்கிறது ரொம்ப முக்கியம். என் அனுபவத்தில் சொல்கிறேன், எதையும் எதிர்பாராமல் வாழ்ந்து பாருங்க, வாழ்க்கை அழகாக மாறும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.